ஷேக் சாலி அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் அவர்களிடம் இந்த அமைப்பு தொடர்பாகவும் இதிலே வெளியேறி செல்வது தொடர்பாகவும் கேள்வி கேட்கப்படுகிறது. அப்படி கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்திலே அவர்கள் வழங்கக்கூடிய மார்க்க தீர்ப்பு என்னவென்று சொன்னால், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே வெளியேறி செல்வது என்று சொன்னால் அது போருக்காக வெளியேறி செல்வது என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் என்று சொல்லி அல் குர்ஆனிலே வரக்கூடிய வசனங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ்களிலே வரக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் அது எதை குறிக்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய வழியிலே ஜிஹாதுக்காக போருக்காக வெளியேறி செல்வதைத்தான் அது குறிக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று இன்று இப்படி இவர்கள் வெளியேறி செல்வதை என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் வஹாதா பித்ஆ என்று சொல்கிறார்கள். இது ஒரு பித்அத்தான காரியம் என்றால் சலஃபுகளிடம் நமது முன்னோர்களிடம் இந்த நடைமுறையை நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் இதிலே அவர்கள் சில குறிப்பிட்ட நாட்கள், இத்தனை நாட்கள் செல்ல வேண்டும், இத்தனை நாட்கள் வெளியேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி இப்படியாக இவர்கள் போடக்கூடிய இந்த முறை என்பது என்ன? இந்த முறை என்பது நாம் சலஃபுகளிடம் இதை பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் என் அருமையான சகோதரர்களே, வசதிக்காக ஒருவர் ஒன்றை செய்யலாம், வசதிக்காக அமைத்துக் கொள்வதில் பிழை இல்லை. இப்ப இன்று வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த bayan நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுது என்று சொன்னால் இந்த நாள் நாம் வசதிக்காக என்ன செய்கிறோம்? இந்த நாளை தெரிவு செய்திருக்கிறோம். இப்ப நாம் என்ன சொல்கிறோம்? இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த bayanல வந்து நீங்க உட்காருவதன் மூலம் உங்களுக்கு இன்ன சிறப்பு இருக்கிறது, உங்களுக்கு இன்ன இன்ன அந்தஸ்து இருக்கிறது என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு ஆதாரம் வேண்டும். அதுக்கு என்ன வேண்டும்? அதற்கு நான் ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். அப்படி இல்லாம என்ன, இந்த நாள்ல நீங்க இந்த வணக்கத்துல இந்த bayanல வந்து உட்காருவதன் மூலம் உங்களுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அப்படி சொல்வதாக இருந்தால் அதற்கு ஆதாரம் முன்வைக்கப்பட வேண்டும். எனவே வசதிக்காக ஒன்றை எடுத்துக்கொள்வது என்பது வேறு, அதற்கென்ன சிறப்பு கற்பிக்க முனைவது என்பது வேறு. சிறப்பு கற்பிக்க முனைந்தால் அதற்கு ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். மூன்று நாட்களோ நாற்பது நாட்களோ நான்கு மாதங்களோ வசதிக்காக செல்கிறோம் என்றால் பிரச்சனை இல்லை. அதுல போனா இப்படி நீங்க போவதன் மூலம் இந்த மூணு நாட்களுக்கு இப்படி சிறப்பு இருக்கிறது, இப்படி சிறப்பு இருக்கிறது. குர்ஆன்ல என்னது நாற்பது அன்று வந்த வசனங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கும், அதை வந்து இதுல சம்பந்தப்படுத்துறது. அப்ப இது கூடாது. ஏன்? அங்கு சொல்லப்படுகின்ற விடயம் வேறொரு விடயமாக இருக்கும். அப்ப இப்படியாக சிறப்பு கற்பிப்பது என்பது என்ன? இப்படி செய்வதாக இருந்தால் அதற்கு நேரடியான ஆதாரம் முன்வைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அது என்ன? அது ஒரு பிதத்தான செயலாக மாறிவிடும், முன்மாதிரியற்ற ஒரு செயலாக அந்த செயல் மாறிவிடும். அப்ப இதை நானும் நீங்களும் தெளிவாக என்ன செய்ய வேண்டும்? விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்ன? அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒருவருடைய காலில் படக்கூடிய அந்த தூசி, அந்த தூசியும் நரகத்துடைய புகையும் ஒன்று சேராது என்பது ஆதாரப்பூர்வமான செய்தி. இதிலே சொல்லப்பட்டது என்ன என்றால் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய வழியிலே போர் செய்வது சொல்லப்படுகிறது.
இதற்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் இதுதான். இந்த ஹதீஸுக்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் இதுதான். அப்ப இந்த விளக்கம் சொல்லப்படும் போது அப்ப இந்த ஹதீஸை கொண்டு வந்து என்ன மூன்று நாட்கள் நாற்பது நாள் நாலு மாசம் செல்வதற்கு இதை கொண்டு வந்து நாம் என்ன செய்ய முடியாது, சேர்க்கக்கூடாது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொன்னது ஜிஹாதுக்காக. அதே போன்றுதான் குர்ஆனில் அல்லாஹ்வுடைய வழியில் என்று சொல்லப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எதை சொல்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய வழியிலே போரிடுவதை, போர் செய்வதை குறிக்கக்கூடிய வசனங்கள். அப்படி வரக்கூடிய வசனங்கள் அந்த இடங்களில் கொண்டு வந்து நாம் என்ன செய்யக்கூடாது, இதில் வெளிக்கிளம்பி செல்வதைத்தான் இது குறிக்கிறது என்று சொல்லக்கூடாது. ஏன்? அது மிகப்பெரிய குற்றம் அந்த வசனத்துக்கு. நமக்கு தெரியும், இப்ப குர்ஆனுடைய வசனங்கள் நீங்க எடுத்தீங்கன்னா குர்ஆனுடைய வசனங்களுக்கு விளக்கம் சொல்வதற்கு நமக்கு மார்க்கம் சில வழிகாட்டல்களை வழங்கி இருக்கிறது. குர்ஆன்ல வசனங்களுக்கு நாங்க விளக்கம் சொல்ல போறோமா, அதற்குரிய மார்க்க வழிகாட்டல்கள் என்ன? அந்த குர்ஆன் வசனத்துக்கு குர்ஆன்ல வேற எங்காவது விளக்கம் இருக்கிறதா நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று அந்த குர்ஆன் வசனத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விளக்கம் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் சொன்னார்கள் என்று பார்க்க வேண்டும். அதே போன்று சஹாபாக்கள் அந்த வசனத்துக்கு சொன்ன விளக்கம் என்ன, சஹாபாக்கள் அந்த வசனத்தை எப்படி விளங்கினார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதே போன்று சஹாபாக்களிடமிருந்து கல்வி கற்ற தாபியீன்கள் அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் சொன்னார்கள், எப்படி விளங்கினார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதே போன்று அந்த அரபு சமுதாயத்தில் மொழி ரீதியாக அதற்கு அவர்கள் அதை புரிந்து கொண்ட விதம். அப்ப இந்த அடிப்படைகள் எல்லாம் இருக்கிற ஒரு குர்ஆன் வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் போது இந்த அடிப்படைகள் கவனிக்கப்பட வேண்டும், இந்த அடிப்படைகள் நோக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக ஒவ்வொருவரும் தனது இயக்கத்துக்கு சார்பாக அந்த வசனத்தை வளைப்பது என்பது மிகப்பெரிய மோசடியாகும். எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, தங்களுடைய இயக்கத்துக்கு சார்பாக அந்த வசனத்தை வளைப்பது இருக்கிறதே, அந்த விளக்கத்தை அந்த வசனம் சொல்லவில்லை, அந்த வசனம் அதை சொல்லவில்லை, அது சொல்லக்கூடிய விளக்கம் வேறு என்று சொன்னால் அது மிகப்பெரிய குற்றம். இதில் நானும் நீங்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இது என்ன செய்யும்? இது வழிகேட்டை உருவாக்கும், இது வழிகேட்டை உருவாக்கும். மக்களை என்ன செய்யும்? இது தவறான வழியிலே மக்களை அழைத்து செல்லக்கூடியதாக அமையும். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே குர்ஆனுடைய வசனங்கள் அதற்கு சொல்லப்படுகின்ற விளக்கங்கள் சரியான முறையிலே அமைய வேண்டும். மாற்றமாக எப்படி அமையக்கூடாது என்று சொன்னால், அந்த வசனங்களுக்கு தங்களுடைய இயக்கத்துக்கு சார்பாக அதை வளைத்துக் கொள்ளக்கூடிய முறையில் என்ன செய்யக்கூடாது, அங்கு விளக்கங்கள் அமையக்கூடாது என்பதை நாம் இங்கே மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.